வணக்க மக்களே, அஸ்வின் சிஎஸ்கே அணியில இருந்து வெளியே போறது உறுதியாயிருச்சு. அவரை எந்தெந்த அணி ஏலத்துல வாங்க போறாங்க, ரொம்ப ஆர்வமா இருக்காங்க அப்படின்றத பத்தியும் டெல்லி மற்றும் மும்பை அணிக்கு இடையே ட்ரேடிங் பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கு. யார் அந்த இரண்டு வீரர்கள் அப்படின்றத பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். IPL 2025ஆம் ஆண்டு சீசனுக்கான மெகா ஏலத்துல தமிழக cricket வீரர் அஸ்வினை 9 கோடியே 75 லட்சம் ரூபாய் கொடுத்து சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி நிர்வாகம் வாங்கினாங்க. இதன் மூலமா 2015ஆம் ஆண்டுக்கு பிறகு 10 வருஷம் கழிச்சு சிஎஸ்கே அணிக்கு திரும்பியிருந்தாரு அஸ்வின். இந்த சூழ்நிலையில அஸ்வின் ரொம்ப பெரிய தாக்கத்தை சிஎஸ்கே அணிக்காக ஏற்படுத்துவாரு அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்ட நிலையில அவர் ஏமாற்றத்தை கொடுத்தாரு. பேட்டிங், பந்து வீச்சு இப்படின்னு ரெண்டுலயுமே அவரால் எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்ய முடியல. பேட்டிங்ல 9 போட்டிகள்ல விளையாடி மொத்தமாவே 33 ரன்கள் மட்டும்தான் அடிச்சிருந்தார் அஸ்வின். 9 போட்டிகள்ல விளையாடி மொத்தமாவே 7 விக்கெட்ஸை மட்டும்தான் கைப்பற்றி இருந்தாரு. இந்த நிலையில தான் எதிர்பார்த்தபடி சிஎஸ்கே அணிக்காக சரியா செயல்படல அப்படின்றத அஸ்வின் ஏற்கனவே ஒத்துக்கிட்டு இருந்தாரு. இந்த தருணத்துல அஸ்வின் அடுத்த ஆண்டு சிஎஸ்கே அணியில தொடர்வாரு அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்ட நிலையில தற்போது அவர் அணி நிர்வாகத்தை தொடர்பு கொண்டு என்ன அணியில இருந்து விடுவிச்சிருங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறதா தகவல் வெளியாகியிருக்கு. இது ரசிகர்கள் மத்தியில அதிர்ச்சியை தான் ஏற்படுத்தி இருந்துச்சு. ஏன் அப்படின்னா சிஎஸ்கே அணிக்கு வந்த உடனே வீடியோ ஒன்ன வெளியிட்ட அஸ்வின், நான் நீங்க எதிர்பார்க்காத அளவுக்கு சிஎஸ்கே அணிக்காக அதிக ஆண்டு விளையாடுவேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஆனா ஒரு சீசன் முடிவடைஞ்சிருக்கக்கூடிய நிலையில நான் சிஎஸ்கே அணியை விட்டு வெளியே போறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறது ரசிகர்களை ஏமாற்றம் அடைய செஞ்சிருக்கு. இந்த நிலையில ராஜஸ்தான் அணி அஸ்வினை மீண்டும் கேட்பதா தெரியுது. இதை தெரிஞ்சுக்கிட்ட அஸ்வின் தாம் மீண்டும் ராஜஸ்தான் அணிக்கு போக இருக்கிறதாகவும் இதனால தம்மை விடுவிச்சிடுங்க அப்படின்னு அஸ்வின் கூறியிருக்கிறதாகவும் தெரியுது. இருந்தாலும் அஸ்வின் தானா போறாரா இல்ல அணியில அவருக்கு ஏதாவது அவமரியாதை ஏற்பட்டுச்சா அப்படின்னு ரசிகர்கள் கேள்வி எழுப்பி வந்துட்டு இருக்காங்க. ஒருவேளை ஏலத்துல அஸ்வின் ராஜஸ்தான் அணி வாங்க தயாரா இல்ல அப்படின்னா அவரை வாங்குறதுக்கு பிற அணிகள் தயாரா இருக்காங்க. RCB, KKR, Mumbai, Delhi, SRH போன்ற அணிகள் அஸ்வினை வாங்குறதுக்கு ரொம்ப ஆர்வம் காட்டி வந்துட்டு இருக்காங்க. அடுத்ததா மும்பை மற்றும் டெல்லிக்கு இடையே நடக்கக்கூடிய ட்ரேடிங். 2017ஆம் ஆண்டுல தான் நடராஜன் ஐபிஎலுக்குள்ள அறிமுகமானாரு. இவர் அப்போ பஞ்சாப் கிங்ஸ் அணி வாங்கின நிலையில 6 போட்டியில விளையாட வாய்ப்பு கொடுத்தாங்க. அந்த 6 போட்டியில 9 எக்கனாமில 2 விக்கெட்ஸ் மட்டும் தான் கைப்பற்றியிருந்தாரு. அதுக்கப்புறம் 2018, 19 ஆகிய ஆண்டுகள்ல எந்த அணியிலையும் இவரை வாங்கல. அடுத்து 2020ஆம் ஆண்டுல சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணியில இடம்பெற வாய்ப்பு கிடைச்சது. அப்போ துவக்கம் முதலே அவர் அபாரமா பந்து வீசியதால 16 போட்டிகள்ல விளையாட வைக்கப்பட்டாரு. வெறும் 8 எக்கனாமில 16 விக்கெட்ஸ் கைப்பற்றி அசத்தியிருந்தாரு. இதுதான் ஐபிஎல்ல ஒரு சீசன்ல நடராஜனுடைய சிறந்த எக்கனாமியா இருந்துச்சு. அதுக்கப்புறம் தொடர்ச்சியா சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணியில இடம்பெற்றிருந்தாரு. 2022ஆம் ஆண்டுல 11 போட்டிகள்ல 18 விக்கெட்ஸ் கைப்பற்றி இருந்தாரு. 12 போட்டியில 10 விக்கெட்ஸ் கைப்பற்றி இருந்தாரு. அடுத்ததாக அதுக்கப்புறம் அதிரடி கம்பேக் கொடுத்து 2024ஆம் ஆண்டுல 14 போட்டியில 9 எக்கனாமில 19 விக்கெட்ஸ் கைப்பற்றியிருந்தாரு. இதுதான் ஒரு சீசன்ல நடராஜனுடைய அதிகபட்ச விக்கெட்ஸா பார்க்கப்பட்டுச்சு. இப்படி சிறப்பா செயல்பட்ட நடராஜனை கடந்த சீசனுக்கு முன்னாடி கழட்டி விட்டாங்க SRH அணி. இவரை ஏலத்துல வாங்க பல அணிகள் கடும் போட்டி போட்ட நிலையில டெல்லி கேபிட்டல்ஸ் அணி 10.7 கோடிக்கு வாங்கினாங்க. பெரிய தொகைக்கு ஏலம் போனதால நடராஜனை அனைத்து போட்டிகள்லையும் விளையாட வைப்பாங்க அப்படின்னு தான் எல்லாருமே நினைச்சாங்க. ஆனா அப்படி நடக்கல. நடராஜனால 2 போட்டியில மட்டுமே விளையாட முடிஞ்சது. அதுல 16.3 எக்கனாமில 49 ரன்கள் கசிய விட்டு சொதப்பிட்டாரு. இதனால 19வது சீசனுக்கு முன்னாடி நடராஜனை கழட்டி விட நினைச்சிட்டு இருந்தாங்க டெல்லி அணி. இதை பயன்படுத்திக்க நினைச்ச மும்பை அணி என்ன பண்ணிருக்காங்கன்னா, நடராஜனை கேட்க அதுக்கு பதிலா தீபக் சகார கொடுங்க அப்படின்ற மாதிரி பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்களா. நன்றி, வணக்கம்.